அன்புள்ள அனைவரையும் வணங்குகிறேன். இன்று விழுப்புரம் ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ஸ்ரீ கோகுலகிருஷ்ணர் ஆலயத்திலிருந்து K. Selva Kumar, retired police DSP ஆகிய நான் பேசுகிறேன். இன்று முக்கியமான நாள். ஒன்று, இந்திய தேசியத்துக்கு குடியரசு நாள். இரண்டாவது, இந்த கோயில் கட்டுவதற்காக 2023ஆம் ஆண்டு இதே நாளில் பூமி பூஜை போட்ட நாள். அடுத்ததாக என்னுடைய மனைவி இன்று பிறந்த நாள். இதுபோல இன்று 3 முக்கியமான நாள்கள் இருக்கிறது. இன்றைக்கு பெருமாளுடைய ஏழாவது அவதாரமான ஸ்ரீராமர் அவதாரத்தை பற்றி எனக்கு தெரிஞ்சவற்றை சொல்லப் போகிறேன். இவர் கோதண்டராமர். கோதண்டம் என்றால் வில். நேற்று சொன்னது பரசுராமர். பரசு என்றால் கோடாரி. இவர் வில் வைத்திருக்கிறார், அதனால் கோதண்டராமர் ஆகியிருக்கிறார். அடுத்ததாக பலராமர் என்று ஒருத்தர் இருக்கிறார். அவருக்கு வந்து ஏர்கலப்பை வைத்திருப்பார். இப்போது இதிலே வந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், தாயில் சிறந்ததோர் கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. இதை சொல்லுதுதான் இந்த அவதாரமாக எனக்கு தெரிகிறது. ஏனென்றால் அயோத்தியை வந்து ஆண்டு வந்த மன்னன் தசரதன், அவருக்கு 3 மனைவிகள். கோசலை, அந்த கோசலை அம்மாவுக்கு இந்த ஸ்ரீராமர் பிறந்துள்ளார். இரண்டாவதாக கைகேயி, அவங்களுக்கு பரதன் பிறந்தார். மூன்றாவது மனைவி சுமத்திரை, அவர்களுக்கு லட்சுமணனும் சத்ருகனும் பிறந்தார்கள். இந்த 3 பேர் பிள்ளைகளையும் அவர் வசிஷ்டர் என்ற முனிவரிடம் சேர்ந்து இந்த குருகுல வித்தைகளை கற்றுக்கொள்ள வைத்துள்ளார். இப்படி இருக்கும்போது விஸ்வாமித்திரர் வந்து யாகம் வளர்த்தும் போது நிறைய அரக்கர்கள் வந்து அவர்களை சேதம் செய்கிறார்கள் என்று அவர் தசரதனிடம் போயிட்டு, எனக்கு வந்து துணைக்கு வந்து இதெல்லாம் காவல் காக்கிறதுக்கு உங்கள் பிள்ளையை அனுப்புங்கன்னு சொல்கிறார். சொல்லும்போது அவர் வந்து ராமரை கூப்பிட்டு போங்க, கூடவே நீங்கள் லட்சுமணனையும் கூப்பிட்டு போங்க, இந்த ராமர் இல்லாதப்ப இப்போ அடுத்த ரெண்டாவது வைத்து பிள்ளையா, ரெண்டாவது மனைவியோட பிள்ளைய வந்து இங்கே பரதன் வந்து இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இவர் சொல்கிறார். அப்போ விஸ்வாமித்திரர் வந்து இவரை வந்து பாதுகாப்புக்காக கூப்பிட்டு போகிறாரு. அப்போதைக்கு வந்து தாடகைன்னு சொல்லிட்டு ஒரு அரக்கி, வந்து வந்து சண்டைக்கு வராங்க. அப்போ இவர் வந்து அதை துவம்சம் பண்ணுறாரு. அடுத்ததாக அப்போ போகும்போது ஒரு அம்மா வந்து ஏற்கனவே வந்து சாபம் பெற்றிருக்கிறாங்க, அகலிகைன்ற ஒரு அம்மா. இவர் கால் இதில் பட்ட உடனே அவங்களுடைய சாபம் நீங்கி போச்சு. மூணாவதாக போயிட்டு அந்த விஸ்வாமித்திரர் செய்த யாகத்தை வந்து நல்லபடியாக செஞ்சு கொடுத்ததால அடுத்து மிதிலைக்கு மன்னர்கிட்ட கூட்டு போறார் இவர். விஸ்வாமித்திரர் ராமரை லட்சுமணனையும் கூட்டு போறார். அப்ப போகும்போது அங்க சீதாவிக்கு திருமணம் போட்டி நடந்துகிட்டு இருக்கு. அவர் வந்து பெரிய வில் ஒன்று வச்சிருக்கிறாங்க. அந்த வில்லை வந்து யார் வளைக்கிறாங்களோ அவங்களுக்கு சீதையை கொடுப்போன்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். அப்படி சொல்லும்போது யாராலுமே வளைக்க முடியல. ஆனால் இவர் போன உடனே அந்த வில் வந்து வளைஞ்சிடுச்சு. எனவே சீதையை வந்து ராமருக்கு கட்டி வச்சிடுறாரு அவங்க அப்பா ஜனகன். அடுத்ததாக வந்து விஸ்வாமித்திரர் இப்போ ரெண்டு பேரோட போனவர் மூணு பேராக வந்து அயோத்திக்கு வராங்க. அப்போ கல்யாணம் முடிஞ்சு வந்த உடனே அவங்க அப்பா தசரதன் இவருக்கு முடிச்சு விட்ட பார்க்குறார். அப்போ ரெண்டாவது மனைவி இருக்காங்களா கைகேயி, அவங்க ஏற்கனவே 2 வருடம் வரம் வாங்கியிருந்தாங்க தசரதங்கிட்ட. அப்போ கைகேயி கூட கூனின்றவங்க வந்து ஒரு துணையாக இருக்கிறாங்க. இப்போ இதில் சிக்கல் என்னன்னா, ராமாயணத்தில் கூனி, மகாபாரதத்தில் சகுனி. ஏன்னா சண்டையை கிளப்பி விட்டதே அவங்க தான். இந்த கூனின்றவங்க சொல்லிட்டு அவங்க கைகேயி போயிட்டு, இப்போ நீ வரம் வாங்கியிருக்கிற, அதனால வந்து கோசலை பையன் வந்து ஆளக்கூடாது, உன் பையன் ஆளட்டும், பரதனை ஆள வை, இவன் வந்து 14 வருஷத்துக்கு காட்டுக்கு போக சொல்லலாம், அந்த வரத்தை கேளு அவர்கிட்டன்னு சொல்லி கேட்ட உடனே அவர் வேற வழி இல்லையே, நான் ஏற்கனவே கொடுத்த வரத்தை இப்போ அவங்க கேட்குறாங்க, அது என்ன வரம் நான் சொல்லனாலும் இந்த வரத்தை இப்போ கொடுத்தாக வேண்டியதாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனம் வெந்து போறார். இருந்தாலும் இவங்களுடைய அம்மா, ராமருடைய அம்மா கோசலை தான் வந்து தன்னுடைய கணவன் தசரதனுக்கு ஒரு ஆறுதல் சொல்லி, இருக்கட்டுங்க என் பிள்ளையா போயிட்டு, இது என் புள்ள, பரதனும் என் புள்ள தான், அதனால பையனை வந்து காட்டு கூட அனுப்புங்க கையை சொல்ற மாதிரியே அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொன்னதால இவர் வந்து ராமரை வந்து காட்டுக்கு அனுப்புறாரு. அப்போ அவர் கூட வந்து சீதையும் போறாங்க, லட்சுமணனும் போறார். அப்ப பரதன் வந்து அப்ப இல்லை, கேகய நாடு, அந்த நாட்டுக்கு வந்து அவர் ஒரு வேலையா போயிருக்காரு. அப்போ அவர் இல்லாததால இப்போ இவங்க மட்டும் போறாங்க. போகும்போது அதுக்கப்புறம் தான் வந்து பரதன் வந்து அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு கேட்குறாரு, இல்லை இவங்கெல்லாம் காட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன் உங்க அம்மா சொன்னதால அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அவர் போய் கையை போய் திட்டுறாரு. என்னம்மா நீ இந்த மாதிரி பண்ற, என் அண்ணன் தான் எனக்கு முக்கியம், நான் வந்து இந்த ஆட்சியெல்லாம் செய்ய மாட்டோமான்னு சொல்லிட்டு அவர் தகராறு பண்றார். அப்படி இருந்தாலும் நான் போய் அவரை போய் கூட்டு வந்து மறுபடியும் அரியணை ஏற்றுவேன் அப்படின்ட்டு போறாரு. போகும்போது ராமரை போய் பார்க்கும்போது ராமர், லட்சுமணர், சீதை காட்டில் இருக்கிறாங்க. அப்போ காட்டில் போய் பார்க்கும்போது அவர் சொல்லிட்டாரு, எப்பா ஒரு பழமொழி இருக்குது, தாயில் சிறந்ததோர் கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமும் இல்லை அப்படி இருக்குது. தந்தை சொல்றாரு, அப்புறம் என் தாயும் என்கிட்ட சொன்னாங்க, அதனால நான் இங்கே வந்திருக்கிறேன். இதுக்கு மேலே 14 வருஷத்துக்கு நான் வர முடியாது, அது சத்தியத்துக்கு கட்டுப்பட்டதாக இருக்கு. அதனால நீ போயிட்டு நீயே ஆட்சி செய் அப்படின்னு சொல்லும்போது அவர் எப்பா அண்ணா நீ அப்படின்னாக்கா உன்னுடைய பதாகைகள், அதாவது நம்ம செருப்புன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதை கொடு, நான் போய் அதை வச்சுக்கிட்டு நீ தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு நான் உன்னை கும்பிட்டுட்டு கும்பிட்டுட்டு தினம் வந்து மக்களுக்கு சேவை செய்கிறேன், நான் ஆட்சி செய்ய மாட்டேன், சேவை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். சரின்னு சொல்லிட்டு பதாகைகளை வந்து ராமர் கொடுத்து விட்டுடுறார். அப்புறம் அதை வச்சுக்கிட்டு எடுத்து போயிட்டு பரதன் ஆண்டுகிட்டு இருக்கார். இது ஒரு கதை. அடுத்ததாக ரெண்டாவது இலங்கேஸ்வரன் ராவணன், அது ஒரு கதையில் வந்து சேர்ந்து வருது. அது வந்து மிகப்பெரிய கதை. என்னன்னா, பரன் அமைச்சு காட்டில் வந்து குடியிருக்கிறாங்க. அப்போ அந்த இலங்கேஸ்வரன் என்ற ராவணனுக்கு தங்கச்சியான சூர்பனகை அவங்க வந்து காட்டு பக்கம் வராங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருடைய அழகையும் பார்த்து அப்படியே வந்து மிச்சறாங்க. அப்போ இவங்க போயிட்டு என்னை கட்டிக்கிங்க அப்படின்னு கேட்கும்போது அது முடியாதம்மா, நான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ராமர் சொல்கிறார். இருந்தாலும் வந்து லட்சுமணனையும் கேட்குறாங்க, நீ முதல்ல போ, இங்கெல்லாம் நாங்கள்லாம் இதுக்கெல்லாம் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அவங்களுடைய மூக்கையும் காதையும் அறுத்து அமிச்சிடுறாரு. அவங்க உடனே போயிட்டு நேராக அண்ணங்கிட்ட போயிட்டு, ராவணனுங்கிற அண்ணங்கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, அண்ணன் சீதைன்னு ஒரு பொண்ணு இருக்குது, அதை உனக்கு வந்து கொண்டு வந்து கட்டி வச்சிடலான்னு பார்த்து நான் போய் எப்படியாவது களவாடி கொண்டு வரலான்னு பார்த்தப்ப என்னை வந்து இந்த லட்சுமணன்றவர் வந்து என் மூக்கையும் காதையும் அறுத்துட்டாரு, அந்த பொண்ணு அங்கே இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு உடனே போய் பார்த்துட்டு வான்னு சொல்லிட்டு இந்த மாரீசன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறார். அனுப்பும்போது அந்த மாரீசன் வந்து ஒரு பொய் மானா வந்து ஒரு வேஷம் போட்டு வராரு. அந்த அம்மா சீதை பார்த்த உடனே அழகா இருக்குது, இந்த மான் வேணுமேன்னு சொல்லிட்டு கணவன்கிட்ட சொல்றாங்க. கணவன் வந்து அதை பிடிக்கிறதுக்கு போறாரு. பிடிக்கும் போது மாரீசன் வந்து போயிட்டு இவர் கணவனுக்கு போயிட்டு அந்த அம்பு விட்டு சாகடிக்கும் போது அவரு ராமர் குரல்லே வந்து ஐயோ எனக்கு உயிர் போகுதேன்ற மாதிரி சொல்லிடுறாரு. சொன்ன உடனே இந்த சீதை அம்மாவுக்கு ஆஹா நம்ம வீட்டுக்காரரை ஏதோ அங்கே தகராறு நடந்து போச்சுன்னு சொல்லிட்டு நம்முடைய கொழுந்தனார் லட்சுமணங்கிட்ட போய் சொல்கிறாங்க, ஐயோ அது என்ன போய் பார்த்துட்டு வான்ட்டு. அப்போ லட்சுமணன் என்ன பண்ணுறாருன்னா அவர் வந்து ஓ இது ஏதோ நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு கோடு போட்டுட்டு இந்த கோட்டை தாண்டாத, தாண்டிட்டா சிக்கல் வந்துடும்னு சொல்லிட்டு அவரு போய் அவங்க அண்ணனை பார்க்கறதுக்குன்ட்டு போகிறாரு. அப்போ அந்த மாரிசன் கொன்னுட்டாலும் வேற அப்போ அங்கே இருந்த ராவணன் வந்து ஒரு பிச்சைக்கார மாதிரி வந்து கேட்டு டக்குன்னு கடத்தி கொண்டு போயிடுறாங்க இலங்கைக்கு. அங்கே போய் அசோக வனத்தில் வச்சிடுறாரு. அப்படி இருக்கும்போது இது என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் இவங்க வந்து பார்க்கும்போது இவங்க இல்லை. அடுத்ததாக வந்து என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும்போது அப்போ குரங்குகள் இனத்தை சேர்ந்த சுக்ரீவனை பார்க்குறாங்க. அந்த சுக்ரீவன் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் அண்ணன் வாலி என்னை வந்து அடிச்சு துரத்திட்டான், என்னுடைய சொத்தெல்லாம் எடுத்துக்கிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே ராமர் வந்து அப்போ இவருக்கு சப்போர்ட் பண்ணி வாலியை வந்து கொன்னுடுறார். கொன்ன உடனே இந்த சுக்ரீவன் என்ன பண்ணுறாருன்னா, எங்களுடைய படைகள்லாம் வந்து உங்களுக்கு வந்து நல்லா உதவி செய்யும் அப்படின்னு சொல்லும்போது அந்த படையிலேயே வந்து இவர் ஆஞ்சநேயரும் வரார். ஆஞ்சநேயர் வந்த உடனே ராமர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு நிலைமை என்ன இருக்கு, என்னுடைய மனைவி சீதையை காணோம் அப்படின்னு தேடும்போது இலங்கையில் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது என்ன போய் பார்த்துட்டு வந்து சொன்ன உடனே அவர் போறாரு, இலங்கைக்கு போறாரு. சீதையை வந்து அசோகவனத்தில் பார்க்கறாரு. இதுல என்னன்னா, வால்மீகி ராமர் முதல் தான் ராமாயணம் எழுதியிருக்காரு. அது ரெண்டாவதா நம்ம கம்பர் வந்து தமிழ் எழுதியிருக்காரு. இதுல கம்பர் ராமாயணத்தை எழுதும்போது அதுல ஒரு வரி சிறப்பான வரியா இருக்கும். அங்க போய் சீதையை பார்க்கறாரு. பார்த்துட்டு வந்து ராமர்கிட்ட சொல்லும்போது சீதையை கண்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஃப்ரிக்ஷன் வருதான், ஒரு செகண்ட்ஸ்ல ஃப்ரிக்ஷன் வருமா. ஐயோ அந்த அளவுக்கு கூட அவருக்கு துன்பம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் கண்டேன் சீதையை. அப்ப சீதையை பின்னாடி சொல்லிட்டு கண்டேன்ற ஒரு வார்த்தை அவருக்கு தேவையான வார்த்தை, அதை வந்து முன்னாடி வச்சு சொல்றாரு. அது கம்பர். இதுதான் இந்த ராமாயணத்தை வந்து மிக சிறப்பாக பட்டிமன்றம்லாம் பேசுவாங்க இதை வச்சு. அப்படி இருக்கும்போது சொல்றார். அப்புறம் சொன்ன பிறகு போயிட்டு இங்க வந்து இப்ப இலங்கைக்கு போறதுக்கு ஒரு அணையை கட்டுவோம் அப்படின்னு சொல்லும்போது குரங்குகள்லாம் கல் எடுத்து போடுது. அப்போ அணில் வந்து அதுவும் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி கண்டுட்டு ஒரு சின்னதாக ஒரு கல் எடுத்து போட்டது. அந்த ராமர் வந்து அந்த அணிலை வந்து அப்படி தடவி கொடுத்தாராம். அந்த 3 விரல் வந்து அணில் மேலே பட்டதால அது இன்னமும் அந்த கோடு அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் போயிட்டு ராமர் இவர் ஆஞ்சநேயர் போயிட்டு அங்கே இலங்கையஸ்வரங்கிட்ட போய் சொல்றார், யோ இந்த மாதிரி அவங்க வந்து தேவர்கள் அவங்கெல்லாம் கடத்தி கொண்டு வந்த தப்பு, அமிச்சிருப்பான்னு சொல்லும்போது அது முடியாதுன்னு சொல்றாரு. அப்போ ராவணனுக்கு கூட தம்பி 2 பேர், விபீஷணன் ஒருத்தர், கும்பகர்ணன் ஒருத்தர். அந்த விபீஷணன் என்ன பண்றாருன்னா, அண்ணா நீ சொல்றது நீ செய்யறது சரியில்லை, அவங்கள வந்து இவர் கூட அமிச்சிருன்னு சொல்றாரு. அது முடியாதுன்னு சொன்ன உடனே அவர் கோச்சுக்கிட்டு ராமர் கூட வந்துடுறாரு. அடுத்து கும்பகர்ணன் என்ன பண்றாரு, அவர் தூங்கிட்டே தான் இருப்பார் எந்த நேரமும். எழுப்பி விட்டா 8 ஆள் வேலை செய்வான்னு சொல்லுவாங்கல்ல, கும்பகர்ணனுக்கு தான் அது. அவர் எந்த நேரமும் தூங்கிட்டே இருப்பார். ஆனால் கூப்பிட்டு இதை போய் செய்யுன்னு சொன்னாக்க அது செஞ்சு முடிச்சுட்டு தான் வருவார். அந்த மாதிரி நிலைமையில இருக்கும்போது அப்போ போர் நடக்குது. போரில் வந்து அப்போ ராவணன் வந்து விபீஷணன் இல்லை, அதனால தம்பி அனுப்புறாரு. அப்போ கும்பகர்ணன் அனுப்பும்போது அந்த சண்டையில் அவர் செத்துடுறாரு. அடுத்து ராவணனையும் சாகடிச்சு இவர் கூட்டு வர சீதையை கூட்டு வர்றார். அப்படி கூட்டு வந்து கொடுத்தன வச்சாலுமே பொதுமக்கள் வந்து அது தப்பாக நினச்சி பேசும்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா, லட்சுமணர்கிட்ட சொல்லி, இந்த மாதிரி பேசுகிறாங்க, இவங்களை போய் காட்டில் விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லும்போது அங்கே வால்மீகின்ற ஒரு முனிவர்கிட்ட போயிட்டு விடுறார். அந்த வால்மீகின்றவர், இந்த அம்மா கர்ப்பமாக இருக்கிறாங்க, அப்போ அங்கே போய் குழந்தை பிறகுது. லவ குசன் அப்படின்ற ரெண்டு பேர் பிறகுறாங்க. அப்படி பிறந்த பிறகு அவனை கூப்பிட்டு வந்ததுக்கப்புறம் அதை தீ மிதிக்க வச்சு அப்புறம் மனைவியாக ஏற்றுக்கிட்டார். இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச வரல இதுதாங்க. இன்னும் நிறைய இருக்குது. இன்னும் சொன்னாக்கா இது வந்து அப்புறம் வந்து எங்கேயும் வெளியே அனுப்ப முடியாது இது. அதனால தான் ஏதாவது தவறு இருந்தாலும் மன்னிச்சிங்க. வணக்கங்க.